காலை வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பாருங்கள், இட்லி செஞ்சுருக்கேன். பொங்கலும் செஞ்சு சாமி கும்பிட்டாச்சு. இது பனவெல்லம் போட்டு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல். இட்லி தொட்டுக்கிறதுக்கு தக்காளி சட்னி கொஞ்சம். சூப்பராக இருக்குது. எல்லோரும் பொங்கல் சாப்பிடுவாங்க. அவங்க செம்மையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. கரும்பு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் பெரியவங்களாம் ஈஸியாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நான் எங்கள் மாமனாருக்கு செஞ்சு கொடுப்பேன். மதியம் லஞ்சுக்கு பாருங்கள், சுட சுட சோறு, வெண்டைக்காய் தண்ணி சாம்பார். இது தண்ணியாக இருக்கும். பச்சை மிளகா வரமிளகா மட்டும் போட்டு செய்கிறது சூப்பராக இருக்கும். ரிலேட்டட் வேல பின் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பீன்ஸ் பொரியல், கிள்ளு வத்தல், முறுக்கு வத்தல், ஆவியில் வேக வச்ச அப்பள வத்தல், எலுமிச்சங்காய் ஊறுகாய், தயிர் வர ஊற்றிருக்கேன்.